அடுத்து இந்த போட்டி முடிந்தவுடன் அடுத்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் எம்ஜிஎம் ஏ முசிறி, சூர்யா நினைவு கரூர். தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டி முடிந்த அடுத்த நிமிடமே ஆடுகளத்துக்கு வருமாறும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓ லைவ் போகுது, இங்கிட்ட திரும்ப சொல்லுங்க, இங்கிட்ட திரும்ப சொல்லுங்க, அவரை இங்கிட்ட திரும்பி போட சொல்லுங்க.
ஆம்பூரா அம்பாசமுத்திரம். இந்த போட்டி முடிந்தவுடன் அடுத்து விரைவாக ஆடுகளத்துக்கு வர வேண்டிய அணிகள் எம்ஜிஎம் ஏ முசிறி, சூர்யா நினைவு கரூர்.
அது லைன் நம்பர் ஆட்டக்குது. சென்னை நகர் இல்லை நண்பா, இருபதாயிரம் ரூபா தான் ப்ரைஸு கேர்ள்ஸுக்கு, பாய்ஸுக்கு தான் ஐம்பதாயிரம். டீம் லிஸ்ட் போட்டிருக்கேன் பாருங்க.
இரண்டு வெற்றி புள்ளிகள் ஜெய் சிஸ்டர்ஸ் Pallipalayam அணியினர் சமபலத்துடன் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். மூன்று மூன்று. இது ரசிகர்களுக்கு விருந்தாக அமையும் போட்டி என்று. சூப்பர் ரைட், மூன்று புள்ளிகள் Vels அகாடமி அம்பாசமுத்திரம் அணியினருக்கு. சிறப்பான ரைட், சூப்பர் ரைட் என்ற முறையில் மூன்று புள்ளிகள்.
ஏன்னா
இரண்டு புள்ளிகள். நடுவரின் தீர்ப்பு இறுதியானது.
இப்ப உள்ள வரணும். அண்ணா இப்ப பாயிண்ட் எடுத்ததுக்கு உள்ள வரலாம். அந்த பொண்ணு போன ரைட்ல வெளியே போயிருச்சுல, இப்ப பாயிண்ட் எடுத்ததுக்கு உள்ள வர சொல்லுங்க.
எங்களுக்கு உற்சாகம் ஏற்படுத்தி எங்கள் வெள்ளகோவில் SPORTS அகாடமி அணியை வழிநடத்தி மாபெரும் ஆசானாக. பாப்பா ஒரே நிமிஷம், யாரும் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க கொஞ்சம்.
ஏன்னா அது ஸ்ட்ரகிள் கிடையாதுண்ணா, ரைடு வரலாம்ண்ணா.
ஆனா இன்னும் போடல.
இல்ல அது ஸ்ட்ரகிள் கிடையாது, அதனால அந்த பொண்ணு ரைடு போகலாம். அந்த பொண்ணு அவர் அதுல கூட வெளியே போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
தங்கா, டேய் அது ஸ்ட்ரகிளே கிடையாதுண்ணா. என்ன சார் சார் ஏன்னா அது ஸ்ட்ரகிளே கிடையாதுண்ணா. ஏன்னா அது ஸ்ட்ரகிளே இல்லைன்னா ஏன்னா ரைடு வரக்கூடாது? என்னென்ன கேட்குறாரு அவரு? கேமரா அங்கே வைக்காதடா, ஏன்டா சொன்ன கேட்க முடியாது.
அடுத்தடுத்த அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு கொடுக்க உதவி செய்யுங்கப்பா.
இப்போ டெக்னிக்கல் பாயிண்ட் இவங்களுக்கு கிடையாதா? ஏன்னா அவங்களுக்கு மட்டும் தான் டெக்னிக்கல் பாயிண்ட், இவங்களுக்கு கிடையாதா? என்னண்ணா போங்கண்ணா, தப்பா உள்ள வந்தா இவங்களுக்கு டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுக்கணும் இல்லைண்ணா.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி Vels அகாடமி.
ஏன்னா
Vels அகாடமி ஒன்பது, ஜெய் சிஸ்டர்ஸ் Pallipalayam ஆறு.
அது வந்து ஸ்ட்ரகிள் கிடையாது, ரைடு போகலாம், ஸ்ட்ரகிள் கிடையாது. நீங்கள் பாயிண்ட் கொடுத்தீங்களா, அது ஸ்ட்ரகிள் கிடையாது. இவர் டச் பண்ணதான், லெக் காலில் தான் டச் பண்ணா, அது ரைடு போகலாம். அது வந்து அது டெக்னிக்கல் பாயிண்ட் எது கொடுத்தீங்க?
அது ஓகே. அந்த பொண்ணு வெளியில போகல.
வெளியில போகலாங்கிறது பொறுமையா போ, அதுக்கு எதுக்கு அந்த ரைடு? சரி ரைட்டு.
ஆ, அது கிடையாது.
தம்பி, அடுத்த அணிகளை சொல்லுங்க, தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
அப்படி பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்தாங்க, அவங்களுக்கு ஏன் டெக்னிக்கல் பாயிண்ட் கொடுத்தீங்க? ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆள் உள்ள வந்தாங்க, ரெண்டு ஆள் உள்ள வந்தாங்க, அவங்களுக்கு ஏன் டெக்னிக்கல் பாயிண்ட்?
ஆர்கியூமெண்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உள்ள நிற்கும். அப்போ நம்ம வெளியில ஆர்கியூமெண்ட் இருங்க இருங்க இருங்க, நான் சொல்றதை கேட்டுங்க.
இல்ல இல்ல, இவங்களுக்கு கொடுத்த பாயிண்ட்டுக்கு அவங்க உள்ள வந்துட்டாங்க.
ஆர்கியூமெண்ட் பண்ணாமல் இருந்திருந்தா டெக்னிக்கல் பாயிண்ட் இவங்களுக்கு போகும்.
இன்னும் முப்பதுக்கும் மேற்பட்ட அணிகள் தயார் நிலையில் இருக்கிறது.
இந்த போட்டிக்கு வருகின்ற தமிழகத்திலே தலை சிறந்த அணிகளில் ஒன்றான மதிப்பிற்கும் மரியாதைக்கும் போற்றுதற்குரிய பிகேஆர் மகளிர் கல்லூரியின் பயிற்சியாளர் மரியாதைக்குரிய எங்கள் ஆசான் ஆசிரியர் எஸ்பி பழனிசாமி சார் அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி ஐயா, நன்றி.
போனஸ் போட்டு அவுட் ஆகிருக்கலாம் பாப்பா. கோச் சொல்லி கொடுக்கணும்பா. லாஸ்ட் பிளேயராக இருந்தால் போயிட்டு ஒரு போனஸ் போட்டு அவுட் ஆகுமான்னு சொல்லி கொடுக்கணும்.
எங்கேயே காட்டுறாங்க. இங்கே வந்து மறுபடியும் ரொம்ப நேரம்
டைம் அவுட்டில் அந்த பட்டன் தெரியுதா? திருப்பி என்ட்ரு
வெள்ளகோவில் SPORTS அகாடமி நடத்துகின்ற ஐந்தாம் ஆண்டு வெற்றிகரமான விழா KABADDI விழா தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
எல்லாத்துலேயும் ஹாட் இருக்கு. இதில் போட்டிருக்க நம்பர் அழுத்தினா இதை ஆமாம், இங்கே வேறு ரெண்டு டைம் அவுட் தெரியுதா? இன்னொரு தடவை அழுத்தினா பட்டன் ஆஃப் ஆகும். அவன் அவன் அவனை கூட்டிகிட்டு வர வேண்டாம்னாலும் கேட்க மாட்டேங்கிறான். வரேன் வரேன்னு சொல்லிட்டான். அங்கே மட்டும் தான் நான் பார்க்குறேன்னு மேட்சை பார்க்குறது டிவி அதில் டிஸ்பிளேல பார்த்தா பார்க்க நேரில் பார்த்துருப்பான். கேமரா இங்கே இருக்கு, இங்கே பார்த்துருப்பான்.
நேரில் பார்க்கறத விட அதில் பார்க்கறதே நல்லா இருக்கு.
ஆ கேட்க மாட்டான். அட்டி என்கிட்ட வாங்குவானே, டப்புன்னு ஒன்று வச்சுடுவேன்.
இல்லை நாளைக்கு
ஆ அது சாம்பியன்ஷிப் நடந்துட்டு வயசு சீனியர். ஆ மேட்ச் போயிட்டு இருக்காங்க. ரெண்டு கிரவுண்ட் அவுட் கட்டிக்கிட்டு
விசில் ஒன்று போட்டு
எல்லா மேட்சும் நல்லா மேட்ச் ஏகப்பட்ட மேட்ச். போய் கொஞ்சம் பிரைட் வைங்க.
விறுவிறுப்பாக KABADDI வீரர்கள் களத்தில் தங்களுடைய வீரத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
அப்பப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்க, கம்மியாக இருந்தால் நீயே கூட பண்ணிக்க.
உற்சாகமாக நம்முடைய பார்வையாளர்கள் அந்த வீரர்களை கைகளை தட்டி அவர்களை மிக சிறப்பான முறையில் வாழ்த்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தண்ணி பாட்டில் காணா, தண்ணி திறந்து வச்சுருந்தாங்க உள்ள யாராவது ஒழிச்சு வச்சிருப்பாங்க. இல்லைன்னா நான் காலி பாட்டில் மேடையில் இருக்குல்ல,
இந்த போட்டி முடிந்தவுடன் எம்ஜிஎம்ஏ முசிறி சூர்யா நினைவு கரூர் விரைவாக தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நல்ல தண்ணி தான் இருக்கு.
இன்னும் முப்பதுக்கும் மேற்பட்ட அணிகள் தயார் நிலையில் தங்களுடைய வீரத்தை வெளிப்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். வெள்ளகோவில் மக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று பெருமிதம் கொள்கின்றோம்.
Hello hello.
முதல் பாதி முடிவுற்ற நிலையில் Vels அகாடமி அம்பா சமுத்திரம் இருபத்தி மூன்று, ஜெய் சிஸ்டர்ஸ் Pallipalayam ஆறு. இந்த போட்டி முடிந்தவுடன் எம்ஜிஎம்ஏ முசிறி சூர்யா நினைவு கரூர் விரைவாக ஆடுகளம் நோக்கி வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களது எங்களது வெள்ளைகள் SPORTS அகாடமிக்கு இந்த முதன்முறையாக அணிகள் தேர்வு செய்து இப்பொழுது பலியன் சார் ஒரு நிமிஷம் சார் கொடுக்கல. எங்களது வெள்ளை SPORTS அகாடமி உறுப்பினர் காலை சந்திரன் மற்றும் திருப்பூர் புகழ் டிரம்செட் காலை சந்திரன் ஆடாத கால்களை ஆட வைக்கும் காலை சந்திரன் இசைக்குழுவினர்கள் மனமார்ந்த தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நமது வெள்ளையர் SPORTS அகாடமி அவர்களுக்கு பலூன் சாக்ஸ் சிறப்பு அன்பளிப்பு காலை சந்திரன் ரேவதி அவர்களை விழாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ரேவதி அவர்கள் ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெள்ளையர் SPORTS அகாடமி உறுப்பினர்களுக்கு ஒரு பத்து டி ஷர்ட் அன்பளிப்பாக வழங்கியிருக்கும் காலை சந்திரன் ரேவதி அவர்களுக்கு நமது SPORTS அகாடமி சார்பாக மற்றும் ஊர் மக்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அங்க கிளம்பிடா. என்ன
நமது காலை சந்திரன் மற்றும் ரேவதி அவர்களுக்கு நமது SPORTS அகாடமி தலைவர் அவர்கள் பொன்னாடை அணிவித்துள்ளார்.
ரசிகர்கள் கரவோசை எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படியே டைட் வச்சுட்டு
SPORTS அகாடமியின் சார்பாக
மேடையில் ரெண்டு பாட்டில் இருக்கு பாரு, அந்த பாட்டில் எடுத்துட்டு தண்ணி ஊற்றி கொண்டு வா போ. அங்கே பாரு தண்ணி இருக்கு, தண்ணி எடுத்து ஊற்றி கொண்டு வா.
இப்பொழுது நமது SPORTS அகாடமிக்காக சிறப்பாக பலன் சேர்க்க அன்பளிப்பாக அளித்துக் கொண்டிருக்கும் காலை சந்திரன் மற்றும் ரேவதி அவர்களுக்கு எங்களது வெள்ளகோவில் SPORTS அகாடமி சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சூ அங்க இருக்குப்பா. ஷூ வழங்குபவர்கள், மேட் ஷூ வழங்குபவர்கள் நமது SPORTS அகாடமி தலைவர் அவர்கள் காலை சந்திரன் அவர்கள் மேட் ஷூ வழங்குகிறார்.
வீராங்கனைகள் விரைவாக வந்து பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாபா
பாப்பா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, வந்து அப்ப சைஸ் ஜெர்சியெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், கொஞ்சம் வாங்கிட்டு போங்கப்பா, வந்து சீக்கிரம்.
இந்த போட்டி முடிந்தவுடன் விரைவாக ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் எம்ஜிஎம்ஏ முசிறி, சூர்யா நினைவு கரூர்.
நமது SPORTS அகாடமிக்கு சிறப்பான நல்லதோர் டிஷர்ட் வழங்கிய நமது காலை சந்திரன் ரேவதி அவர்களுக்கு SPORTS அகாடமி சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்லை இல்லை, இவங்களுக்கெல்லாம் தேவைப்படாதுடா. பாய்ஸ் தானே வாங்குறாங்க. கேர்ள்ஸ்லாம் ஒர்க் ஃப்ரம்
என்னண்ணா கிளாஸ் த்ரீயா?
பாய்ஸ் தான் விட்டுருக்காங்க. கேர்ள்ஸ்லாம் இங்கே ஆள் கேமெல்லாம் எந்த பிள்ளைங்களும் மாட்டிட்டு பாய்ஸ் தான் எல்லாம்.
இரண்டு வெற்றி புள்ளிகள் Vels அகாடமி அணியினர் இருபத்தி ஐந்து, ஜெய் சிஸ்டர்ஸ் Pallipalayam எட்டு.
ஏன்னா நர்ஸ்லாம் வந்திருந்தாங்களே, எங்கப்பா காணோம்?
ரெண்டு பேரும் இருந்தாங்க ஒன்றுக்கு.
எதுக்கு வர மாட்டேங்கிறாங்க? ஓடி வர மாட்டேங்கிறா.
அவங்களுக்கு கூட்டு வர வீல் சேர் வேணும் போல.
எந்த ஊர்லேயோ ஆ கோயம்புத்தூர் ரெண்டு ஆம்புலன்ஸு, நாலஞ்சு நர்ஸு, ஒரு டாக்டர். லேசாக அடிபட்டா திட்டு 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 ஓடிடுவாங்க.
ஃபஸ்ட்டு சீனியர் பேசியிருந்தாங்கண்ணா, அப்பவும் அந்த மாதிரி தானே வச்சுருந்தாங்க.
என்னம்மா இரநூத்தி ஐம்பது ரூபா ஒரு பாக்ஸ். ஐம்பது.
சூப்பரான எஸ்கேப்ண்ணா. ரீவைண்ட் பண்ணி போடுங்களேன், சூப்பராக இருக்கும்.
ஏன்னா மாட்டி விடுங்கண்ணா. ஓ இது
அடுத்தடுத்த அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன் ஆள் இல்லையா? மாத்தி விட வேண்டியதானே?
C C C C hello C C.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி Vels அகாடமி அணியினர். இருபத்தி ஆறு ஜெய் சிஸ்டர்ஸ் Pallipalayam பத்து.
ஐந்தாம் ஆண்டு SPORTS அகாடமியுடைய ஐந்தாம் ஆண்டு வெற்றி விழா தொடர்ந்து மாநிலம் தழுவிய முப்பதுக்கும் மேற்பட்ட KABADDI போட்டி ஆண்கள் மற்றும் பெண்கள் KABADDI போட்டி மிக அற்புதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சக்தி பிரதர்ஸ் இல்லை நண்பா. டீம் லிஸ்ட் போஸ்ட் போட்டுருக்க பாருங்க. அவங்க பெரிய மேட்சுக்கு போயிட்டாங்க. இங்க இருபதாயிரம் தான் பிரைஸ், ஐம்பதாயிரத்துக்கு மேட்ச் இருக்குன்னு அங்க போயிட்டாங்க.
நான் அப்புறம் பார்த்துக்கிறேன். இது அப்புறம் பார்த்துக்கிறேன். சும்மா சாதா
அடுத்த அணிகள் பேர் சொல்லுங்கப்பா தம்பி. அடுத்த அணிகள் சொல்லிருங்க. அடுத்த அணிகள் சொல்லுங்க. அதுக்கு அடுத்த அணிகள் சொல்லுங்க.
மேட்ச் எங்கன்னு தெரியல நண்பா. ஆனா ஐம்பதாயிரம் ரூபாய் மேட்ச் இருக்குதுன்னு சொன்னாங்க.
இதனைத் தொடர்ந்து ஆட வேண்டிய அணிகள்
எம்ஜிஎம்ஏ முசிறி, சூர்யா நினைவு கரூர். அதனையும் தொடர்ந்து உதய நிலவு காசிவளையம், red rose Tiruppur.
Start music
Vels academy இருபத்தி ஏழு, ஜெய் சிஸ்டர் பதினொன்று. இருபத்தி எட்டு பதினொன்று. கடைசி ஐந்து நிமிடம்.
பண்ணுங்க தம்பி. அதை ஆஃப் பண்ணிருங்க, ஆஃப் பண்ணிருங்க.
அடுத்ததாக எம்ஜிஎம் முசிறி கரூர் சூர்யா டீம் ரெடியாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கிளியரா முகம் இருக்கா இல்லையா? கண்ணாடி சரியில்லையா? கண்ணு போயிடுச்சு. கிளியராகவே இல்லை.
கடைசி நிமிட ஆட்டம். Vels அகாடமி இருபத்தி ஒன்பது, ஜெய் சிஸ்டர்ஸ் Pallipalayam பதினொன்று. இந்த போட்டி முடிந்ததன் விரைவாக ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் எம்ஜிஎம்ஏ முசிறி, சூர்யா நினைவு கரூர். இந்த போட்டி முடிவுற்றது. Vels அகாடமி அம்பா Vels அகாடமி அம்பாசமுத்திரம் அணியினர் வெற்றி பெற்றனர்.
நீ ரெஸ்ட் எடுப்பா.